பக்கவாதம் இல்லாத சமுதாயத்தை உருவாக்குவோம். டே 148. பக்கவாதத்தில் முழங்கால் மடிவதற்கு தேவையான பயிற்சிகள் மற்றும் பலப்படுத்த தேவையான பயிற்சிகள். So strengthening exercise. So முழங்கால் மடிகிறதுக்கு என்ன ஸ்ட்ரென்தனிங் எக்ஸசைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா படுத்துட்டே பண்ணலாம். அது இந்த பேண்டை வச்சு பண்ணுறது என்னங்கிறத பார்த்துருவோம். ஸோ இந்த மாதிரி நல்லா நல்லா கம்ஃபர்டபுளாக நல்லா படுத்துக்கணும். படுத்ததுக்கு அப்புறம் ரெண்டு காலையும் நல்லா நீட்டி வச்சுக்கணும். நீட்டி வச்சுக்கிறப்போ பார்த்தீங்கன்னா மூச்சு விடுறது இதெல்லாம் நார்மலாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். ஒரு சிலருக்கு பில்லோ வச்சுக்கணும். இந்த மாதிரி கம்ஃபர்டபுளாக இருக்க மாதிரி பார்த்துக்கணும். பார்த்துட்டு எந்த சைடு வந்து வீக்னஸ் இருக்கோ அந்த சைடு வந்து நல்லா எவ்வளோ முடியுமோ அந்த அளவுக்கு வேற எங்கேயும் அசசரி மூவ்மெண்ட் இல்லாமல் இந்த அளவுக்கு நல்லா பெண்ட் பண்ணணும். பெண்ட் பண்ணி ஒரு 10 செகண்ட்ஸ் பிடிச்சிருந்துட்டு 1 2 3 4 5 6 7 8 9 10 டவுன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் பண்றது மட்டும் பத்தாது, இன்னொரு பக்கமும் ட்ரை பண்ணலாம். ஸோ அதே மாதிரி இது ஒரு நல்லா இருக்க கால் பார்த்தீங்கன்னா ஒரு 5 செகண்ட்ஸ் பிடிச்சிருந்துட்டு கீழே இருக்கலாம். ஸோ இந்த மாதிரி இனிஷியலாக இந்த பேண்ட் வச்சு பண்ண முடியல அப்படின்னு தெரிஞ்சிச்சுன்னா ஃபர்ஸ்ட் இந்த மாதிரி நல்லா குப்புறப்படுத்திட்டு பேண்டை இது பண்ணிட்டு பேண்ட் இல்லாமல் ஃபர்ஸ்ட் இந்த அளவுக்கு மடிக்கிறதுக்கு ட்ரை பண்ணணும். இவ்வளவுதான் மடியுது அப்படின்னா அவங்க பேண்ட் வச்சு பண்ண முடியாது. ஓரளவுக்கு இந்த அளவுக்கு அது இருந்துச்சுன்னா தான் பேண்டை வச்சு நல்லா பண்ண முடியும். இந்த பேண்டை வச்சு பண்ணோம் அப்படின்னா நீ பெண்டிங் நல்லா இம்ப்ரூவ் ஆகும், நீயும் நல்லா ஸ்ட்ரென்த் ஆகும். நீ நல்லா ஸ்ட்ரென்த் ஆச்சுன்னா வாக்கிங் வர்றதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். Thank you.